கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? இதுவரையிலும் அப்படிப்பட்ட பழக்கம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு வேதம் வாசிக்கவும் ஜெபிக்கவும் குடும்ப ஜெபம் செய்யவும் ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். மெய்யாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த நாளிலும் இயேசுவின் Special தெரிந்து கொள்ளுதல் என்கிற இந்த காணொலி மூலமாக உங்களுடைய உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதும் பொழுது இப்படியாக எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே அவர் இப்படியாக எழுதுகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி இங்கே பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், சர்வத்தையும் படைத்த தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் எப்படி இருக்கும் என்பதை அவர் இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் பெரிய ஞானவான்களை, பலசாலிகளை, பெரிய பணக்காரர்களை தான் அவர் தெரிந்து கொள்வார் என்று சொல்லி ஒருவேளை நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். அவருக்கு தேவையானவர்கள் பெரிய பலசாலிகள், ஞானவான்கள், இப்படித்தான் நாம் யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் பவுல் இங்கே இந்த கடிதத்தில் அவர் எழுதுகிறார், ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது அது வித்தியாசமானது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி ஞானமற்றவர்களை, பைத்தியமானவர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். இல் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் இல்லாதவர்களை ஆண்டவர் அங்கே தெரிந்து கொண்டு அவர்களை எடுத்து பயன்படுத்துகிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்து இங்கே பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அநேக வேளைகளிலே நீங்கள் கூட இந்த காணொலியை கண்டு கொண்டு இருக்கிற நீங்கள் கூட சொல்லலாம், ஆண்டவர் என்னை தெரிந்து கொள்வதற்கு இல்லை என்று சொன்னால், ஆண்டவருக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு அதற்குரிய எந்த ஞானமும் இல்லை, பேசுவதற்குரிய எந்த அறிவும் இல்லை எனக்கு, நான் நாலு பேரிடத்துல பேசக்கூட எனக்கு தெரியாது, ஒரு மேடையில் ஏறி என்னால் பேச தெரியாது, நான் ஞானமற்றவன், என்னை பாடல் பாடுகிற தாளந்தெல்லாம் கிடையாது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே இங்கே பவுல் எழுதுகிறார், ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது அது வித்தியாசமானது, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. இல் இருக்கிறவர்களை வெட்கப்படுத்தும்படியாக இல்லாத ஒன்றுக்கும் பிரயோஜனமற்ற நம்மை அவர் பயன்படுத்துவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், வேதத்திலே நான் வாசிக்கும் பொழுது ஒரு முறை அங்கே பிலேயாம் அவர் ஆண்டுடைய சத்தத்துக்கு எதிர்த்து ஆண்டவர் போகாதே என்று சொன்ன இடத்திற்கு அவர் போய் கொண்டிருக்கிறார். அந்த தீர்க்கதரிசியை எச்சரிக்கும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் இன்னொரு பெரிய தீர்க்கதரிசி அல்ல. இல்லைன்னு சொன்னால் அவரை விட நல்ல பணக்காரரையோ ஒரு ராஜாவையோ ஆண்டவர் பயன்படுத்தவில்லை. பாருங்க, அந்த பிலேயாமுக்கு அடிமையாக இருந்த ஒரு கழுதையை தான் ஆண்டவர் பயன்படுத்தி பிலேயாமை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஒரு தீர்க்கதரிசி, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது என்று சொன்ன அந்த தீர்க்கதரிசியே எச்சரிப்பதற்காக ஆண்டவர் பயன்படுத்தினது ஒரு மனிதனை அல்ல, ஒரு கழுதையை ஆண்டவர் வாயை திறந்து பேச வைத்து அந்த தீர்க்கதரிசியுடைய மதிகேட்டை எச்சரித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் வேதத்திலே இன்னும் நாம் ஒரு மனிதனை பார்ப்போம் என்று சொன்னால் பாருங்கள், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே கிதியோன் என்கிற ஒரு மனிதனை குறித்து வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அந்த கிதியோன் என்பவர் மீதியானியருக்கு பயந்து அவர் ஆலையிலே அவர் அங்கே போரடித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே கர்த்தருடைய தூதனானவர் வந்து ஒரு காரியத்தை அவரோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களை விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பார் என்றார். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறிய அடிக்கிறது போல நீ மீதியானரை முறிய அடிப்பா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். பாருங்கள், பயந்து போயிருக்கிறான். காரணம், மனாசேயில் அவனுடைய குடும்பம் சிறியது, அவனுடைய குடும்பத்தில் கிதியோன் அவன் சிறியவன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். நான் பலவீனன், நான் பலமுடையவன் அல்ல என்று சொல்லி அங்கே தேவதூதனோடு கூட அவன் தன்னை தாழ்த்தி தன்னுடைய நிலைமையை அவன் ஒப்புக்கொள்ளுகிறான். என் நிலைமை இதுதான், என் குடும்பம் சின்ன குடும்பம், நானும் பலவான் அல்ல, நான் சிறியவன் என்று சொல்லி அங்கே தூதனிடத்திலே சொல்லுகிறான். அப்பொழுதுதான் கர்த்தருடைய தூதனானவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பாருங்கள், ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது நிறைய பெரிய ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு மனுஷனை ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை, ஒரு பெரிய ஒரு குடும்பத்தை ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை, பெரிய ஒரு ஞானியை, ஒரு பெரிய ஒரு பலசாலியை ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. சிறிய குடும்பம், பலவீனன், ஒன்றுக்கு உதவாதவன், எனக்கு யுத்தமெல்லாம் செய்ய தெரியாது, நான் அதற்கு தகுதி அல்ல என்று சொல்லுகிற ஒரு கிதியோனை தான் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்கள், ஒரே ஒரு மனிதனை முறியடிக்கிறது போல அமலேக்கியர் அத்தனை பேரை நீ முறியடிப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எப்பொழுது? கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது பலவீனமான ஒரு மனிதனை, சிறிய குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதனை ஆண்டவர் அங்கே அமலேக்கியரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கிற ஒரு இரட்சகனாக அந்த கிதியோனை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல மோசேயை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது மோசேயும் அங்கே அப்படியாகத்தான் சொல்லுகிறார். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே ஆண்டவர் முச்செடியிலே மோசேக்கு அவர் தரிசனமாகிறார். தரிசனமான பொழுது அவனோடு ஆண்டவர் பேசுகிறார். அப்பொழுது சொல்லுகிறார், என் ஜனங்களுடைய கூக்குரலை நான் கேட்டேன், அவர்களை ரட்சிக்கும்படியாக அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படியாக நான் உன்னை அனுப்புகிறேன், நீ வா என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். அப்பொழுது அந்த பத்தாம் வசனத்திலே மோசே ஒரு காரியத்தை ஆண்டவரோடு பேசுகிறார். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோடு பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். பாருங்கள், எகிப்தின் அத்தனை சாஸ்திரங்களையும் கற்று தெரிந்தவன், பெரிய ஒரு பலசாலியாக இருந்தவன். ஆனால் நாற்பது வருடம் அவன் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்தபடியினால் எல்லாவற்றையும் இழந்து போனான். அவனுக்கு பேச்சு திறமை கூட இல்லை, அவனால் பேச முடியவில்லை. அவனே ஒப்புக்கொள்கிறான், நான் திக்குவாயன், மந்தனா உள்ளவன், நான் எப்படி போய் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் பேச முடியும், பார்வோன் ராஜாவினிடத்தில் நான் எப்படி போய் பேச முடியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்கள். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, லேவியனாகி ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும். நீ அவனோடே பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு. நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோட பேசுவான். இவ்விதமாய் அவன் உனக்கு வாக வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய். இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். பாருங்கள், ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது, இவன் சொல்லுகிறான், என்னால் பேச முடியாது ஐயா, எனக்கு திக்கு நாவு, மந்த வாய், மற்ற இடத்துல பேச எனக்கு தெரியாதே, நான் எப்படி ஒரு ராஜாவினிடத்தில் போய் பேச முடியும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், வா பேச முடியாதவர்களையும் கண் பார்வையற்றவர்களையும் ஊனமுற்றவர்களையும் படைத்தது யார்? நான் அல்லவா? அவர்களையே நான் வழிநடத்துகிறேனே, ஏன் உன்னை என்னால் பயன்படுத்த முடியாது? நீ போ, உன் கையில் இந்த கோலை பிடித்து கொண்டு போ, இந்த கோலின் மூலமாக நீ அற்புதங்களை செய்வாய், உன் சகோதரன் ஆரோன் உன்னோடு கூட வருவான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், பேச முடியாத உன்னை கொண்டு தான் நான் இத்தனை ஜனங்களை நான் வெளியிலே கொண்டு வருவேன். எகிப்தின் ராஜாவோடு பேசுவது நீ தான், நீ போ என்று சொல்லி ஆண்டவர் அழைத்தார். ஆனால் அவன் தன்னுடைய நிலைமையை உணர்கிறான், நான் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு, நான் குறை உள்ளவன் அல்லவா? பாருங்கள், குறை உள்ளவர்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துகிறார். ஒன்றுக்கு உதவாதவர்களை எடுத்து அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வழிநடத்துகிறார். யாத்திராகமத்திலே நான் வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, ஆறு லட்சம் புருஷர்கள் மாத்திரம், பெண்கள் எத்தனை பேர், சிறுவர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பார்கள் யோசித்து பாருங்கள். அத்தனை பேரையும் நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே ராஜாவோடு பேசி அடிமைத்தனத்தில் மீட்டெடுத்து பாருங்கள், வனாந்தரத்திலே வழிநடத்தி வருகிறார் மோசே. ஒரு தலைவனாய் இருந்து வழிநடத்தி வந்தார். ஆனால் அவருடைய நிலைமையோ ஒன்றுக்கு உதவாதவர், பேச அறியாதவர், திக்குவாய் உள்ளவர், மந்த நாவு உள்ளவர் தான். ஆனால் அந்த மனுஷனை தான், அந்த மோசேயை கொண்டு தான் ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஜனங்களை வழிநடத்தி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது அது ஒரு வித்தியாசமானது. ஒருவேளை இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தாய தகப்பனே, நீங்கள் சொல்லலாம், எனக்கு எந்த திறமையுமே இல்லை, எந்த குடும்ப பின்னணியும் இல்லை, எந்த படிப்பும் இல்லை, பெரிய படிப்பு ஒன்றுமே இல்லை, நான் எப்படி ஆண்டவருக்காக சில காரியங்களை செய்ய எழுந்து பிரகாசிக்க முடியும்? எனக்கு பாடல் பாடுகிற தாளந்து இல்லை, மேடையில பேசுகிற எந்த தாளந்துமே இல்லையே என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டுடைய சமூகத்தில் அவருடைய கையில உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் உங்களையும் எடுத்து பயன்படுத்த ஆண்டவரால் கூடும். காரணம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பாருங்கள், பைத்தியமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். இல்லாத இருக்கிறவைகளை வெட்கப்படுத்தும்படி இல்லாதவைகளை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது அது வித்தியாசமானது. அவர் ஸ்பெஷலா தெரிந்து கொள்வார். ஒன்றுமில்லாதவர்களை கூட அவரால் பயன்படுத்த முடியும். மண்ணை எடுத்து உருவாக்கி நாசிலை சுவாசத்தை ஊதி மனிதனாய் உருவாக்க அவரால் கூடும் என்று சொன்னால் உங்களையும் எடுத்து பயன்படுத்த தேவனால் கூடும். அந்த இயேசுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். மோசேயை போல, கிதியோனை போல, ஆண்டவரே நீர் எடுத்து பயன்படுத்தும், நான் குறைவுள்ளவன் தான், ஆனால் உம்மால் கூடும் என்று சொல்லி அவருடைய கரத்தில் அர்ப்பணித்தால் கர்த்தர் நம்மையும் எடுத்து பயன்படுத்துவார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிமைப்படுத்துவாராக. ஆமென். God bless you.